முழு உலகமும் சுற்றி வரும், ஆனால் ஒரு மூலையிலே இருக்கும். அது என்ன? அதுதான் அஞ்சல் தலை. கோவிலுக்கு போனானாம் எங்க தம்பி, தீர்த்தம் விட்டானாம் தங்க தம்பி. அது என்ன? அதுதான் தேங்காய். நான் தான் சகலமும், என்னை பார்க்கவே முடியாது, பிடிக்கவும் முடியாது, எனக்கு வாயும் இல்லை, ஆனால் நான் ஓசை எழுப்புவேன். நான் யார்? நான் தான் காற்று. நான் அழகாய் சங்கீதம் பாடுவேன், சல்லாபம் செய்வேன், சமீபத்தில் இரத்தத்தை குடிப்பேன். நான் யார்? நான் தான் கொசு.